Hi, good morning. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, மத்தி மீன் குழம்பு recipe தான் பார்க்க போகிறோம். மீன் வந்து தண்ணிக்குள்ளே போட்டு 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. கடையிலேயே கொஞ்சம் க்ளீன் பண்ணி தான் கொடுப்பாங்க, இருந்தாலும் வாட்டரில் ஒரு 2-3 டைம் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் சொல்கிற மெஷர்மெண்ட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், குழம்பு நல்லா டேஸ்ட்டாக வரும். இந்த மீன் வந்து 1 kg எடுத்துருக்குது. 1 kgக்கான மெஷர்மெண்ட்டு தான் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஒரு கடாயில் 1/4 கப்பு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் நல்லா சூடானதும் 1 டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்திக்கோங்க. கடுகு வந்து நல்லா பொரியட்டும். பொரிஞ்சு வந்ததும் 1 டேபிள் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்திக்கோங்க. வெந்தயம் கம்பல்சரி ஆட் பண்ணிக்கோங்க. வெந்தயம் போட்டதும் 1 டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்திக்கோங்க. இந்த மாதிரி Measurement Cups வந்து வாங்கி வச்சுக்கோங்க. இது வந்து நீங்கள் மீஷோ ஆப்பு, ஃப்ளிப்கார்ட்டு அதில் போட்டிங்கனாலே கிடைக்கும். இப்போ நம்ம வந்து அளவு சொல்கிறோம் அப்படின்னா 1/4 கப் வந்து நல்லெண்ணெய் சொல்லியிருக்கேன்னா இதுலேயே வந்து 1/4 கப்னு போட்டிருக்கோம். இப்போ பாருங்கள், ஆஃப் டீஸ்பூன் இதுலேயே போட்டிருக்கு. பிகினர்ஸ்க்கு இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு சின்ன வெங்காயம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி 1 கப்பு சேர்த்திக்கோங்க. மெஷர்மெண்ட் கப்பில் 1 கப் சேர்த்திக்கோங்க. சின்ன வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்தில் வதங்குனதும் ஒரு 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்திக்கோங்க. கட் பண்ணி சேர்த்திட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்திக்கோங்க. ஆனியன் நல்லா வதங்குறதுக்கு ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கோங்க. உப்பு சேர்த்திட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு ஒரு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்தி வதக்கிக்கோங்க. நல்லா வதங்குனதும் மசால் சேர்த்திக்கோங்க. மசாலில் என்னென்ன சேர்த்து அரைச்சிருக்கேன் அப்படிங்கிறது டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. மசாலுக்கு கொடுத்துருக்க பொருள் எதுவுமே நீங்கள் வதக்க தேவையில்லை, அப்படியே மிக்சியில் ஆட் பண்ணி பச்சையாகவே அரைச்சி சேர்த்திக்கோங்க. அரைச்சி சேர்த்தி நல்லா கொதிக்க வைங்க. இந்த மாதிரி நல்லா கொதித்ததும் மசால் வாசனை போனதுக்கப்புறம் 1 கப்பு புளி கரைசல் சேர்த்திக்கிங்க. ஒரு நெல்லிக்காய் சைஸு புளி எடுத்து ஒரு 1/2 an hour ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி கரைச்சி வடிகட்டி 1 கப்பு சேர்த்தி நல்லா கொதிக்க விடுங்க.
நெக்ஸ்ட்டு தேங்காய் பால் சேர்த்திக்கங்க. அரை மூடி தேங்காயில் பாதி தேங்காய் மட்டும் துருவி மிக்சியில் ஆட் பண்ணி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து 1 கப் மெஷர்மெண்ட் வர அளவுக்கு தேங்காய் பால் எடுத்து சேர்த்திக்கங்க. தேங்காய் வந்து நல்லா மிக்சியில் அரைச்சிக்கோங்க. தேங்காய் விழுது எதுவுமே இருக்கக்கூடாது. ஓகே, குழம்பு நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் க்ளீன் பண்ணி வச்சுருக்க மீனை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்திக்கங்க. சேர்த்திட்டு ஒரு 3 நிமிஷம் மட்டும் அடுப்பில் வைங்க. அடுப்பை வந்து ஸ்லோ பண்ணி வச்சுட்டு ஒரு 3 நிமிஷம் வச்சதும் ஆஃப் பண்ணிடுங்க. மீனை குழம்புக்குள்ளே போட்டதும் ரொம்ப போட்டு கலக்கிடக்கூடாது, எல்லாமே பீஸ் பீஸாக உடஞ்சிரும். சும்மா லைட்டாக கலக்கி மட்டும் விடுங்க. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியான மெத்தடில் நிறைய குக்கிங் வீடியோஸ் போட போகிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.